மக்கள் அனைவருக்கும் சித்திரகுப்தன் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரத்தை பற்றின ஒரு தலைப்பு. அதுவும் முக்கியமாக ஒரு பாடல் சம்மந்தப்பட்ட தலைப்பு. அதுவும் முக்கியமாக பிராணாயாமம் சம்மந்தப்பட்ட ஒரு பாடல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதனிடம், ஒல்லிய மந்தன் ரவி செவ்வாய் வளம், வள்ளிய பொன்னே வளர்பிறை இடம், தெல்லிய தேய்பிறை வளமாமே. இந்த பாட்டை திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்காங்க. வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதனிடம், ஒல்லிய மந்தன் ரவி செவ்வாய் வளம், வள்ளிய பொன்னே வளர்பிறை இடம், தெல்லிய தேய்பிறை வளமாமே. இந்த பாடல் வந்து நம்ம உடம்பை நம்ம பாதுகாப்பது எப்படி, எப்படி பாதுகாத்தா, எப்படி மூச்சை வந்து நம்ம ஓட்டினோம்னா, இப்போ எப்படி மூச்சை கவனிச்சோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நீண்ட நாள் நல்லபடியாக வாழ முடியும் என்பதற்கான ஒரு 4 வரியில நறுக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து திருமூலர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன், கேட்டுக்காங்க. வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதனிடம், அதாவது வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, இந்த 3 நாளும் மூச்சு வந்து காலையில் சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் திங்கக்கிழமைனா இடது பக்கமாக ஓட வேண்டும், வெள்ளிக்கிழமைனாக இடது பக்கமாக ஓட வேண்டும், புதன்கிழமைனா இடது பக்கமாக ஓட வேண்டும். இந்த 3 நாளும் மூச்சு வந்து காலையில் சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் வந்து இடது பக்கமாக ஓட வேண்டும். வள்ளிய, அதாவது வெள்ளி வெண்திங்கள் வழங்கும் புதனிடம், ஒல்லிய மந்தன் ரவி செவ்வாய் வளம், ஒல்லிய மந்தன் ரவி செவ்வாய் வளம். ஒல்லிய மந்தன்னா சனிக்கிழமை, ரவிலாம் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வானா செவ்வாய்க்கிழமை. இந்த 3 கிழமைகளையும் மூச்சானது வலது பக்கமாக ஓட வேண்டும். அப்படி மூச்சானது வலது பக்கமாக ஓடினால் உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பது வந்து விதி. அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அந்த 3 நாளும் மூச்சு வந்து வலது பக்கமாக சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் வந்து வலது பக்கமாக ஓட வேண்டும். அடுத்த வரி என்னன்னு கேட்டிங்கன்னா, வள்ளிய பொன்னே வளர்பிறை இடம். வள்ளிய பொன்னேன்னா பொன்னே அப்படின்னா வியாழக்கிழமை. வள்ளிய பொன்னே வளர்பிறை இடம். அதாவது வளர்பிறை அன்று வியாழக்கிழமை வளர்பிறையான நாளில் மூச்சானது இடது பக்கமாக சூரிய உதயத்திலிருந்து 2 மணி நேரம் ஓட வேண்டும். தெல்லிய தேய்பிறை வளமாமே, தேய்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு வலது பக்கமாக ஓட வேண்டும். இதுதான் விதி. இந்த விதியை ஃபாலோ பண்ணி மூச்சை வந்து நம்ம கவனித்து கவனித்து வந்தோம்னா, ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி வந்தோம்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் என்பது திருமூலர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சரி, மூச்சு மாறி மாறி ஓடுது, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மூச்சை வந்து மாற்றுறதுக்கான வந்து ஒரு பயிற்சிகள்லாம் இருக்குது. யோகா கலையில் வந்து நிறையா பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளை ஃபாலோ பண்ணி நம்ம மூச்சை வந்து என்ன கிழமையோ அந்த கிழமைக்கு தகுந்த மாதிரி, ஒரு பேச்சுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைனா வந்து மூச்சு வந்து வலது பக்கமாகத்தான் ஓட வேண்டும் என்பது விதி. சப்போஸ் மூச்சு வந்து இடது பக்கமாக ஓடுதுன்னா நம்ம உடம்புல வந்து ஜோதிட சம்பந்தமாக சில பாதிப்புகளை வந்து நம்ம உடம்புக்கு வந்து கொடுக்கும் என்பது விதி. இப்போ சூரியன்னா தந்தை, சூரியன்னா பெரியவங்க, சூரியன்னா வந்து அரசாங்கம், சூரியன்னா வந்து தொழில், சூரியன்னா வந்து எலும்பு, இப்படி இந்த சூரியன்னா வந்து கண், இந்த மாதிரியான காரகத்துவத்தில் வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும் என்பது விதி. இப்போ ரெகுலராக வந்து இப்போ சப்போஸ் ஞாயிற்றுக்கிழமை ஓடுதுன்னா அதை வந்து வலது பக்கமாக ஓடாமல் இடது பக்கமாக ஓடுதுன்னா அதை வலது பக்கமாக மாற்றி நம்ம பழகணும். மாற்றி பழகிறதுக்கு சில பயிற்சி முறைகள்லாம் யோகா கலையில் இருக்குது. அதை நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய யோகா டீச்சர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்டு அவங்கள்ட்ட எப்படி அதை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லித் தருவாங்க. எனவே வந்து மக்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு யோகா பயிற்சியை தினமும் மேற்கொண்டு உங்களுடைய மூச்சை மாற்றி அந்த தின கிழமைகளுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வாழ்க்கையை வந்து மேம்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.